எங்களுடைய பெயரையெல்லாம் இந்த சுதர்ஷன் இருக்கின்ற பெயர் மூலமாக உங்களுக்கெல்லாம் நன்றி வைக்க நான் கடமைப்படுத்திக்கின்றேன் குறிப்பாக இந்த தன்னாரப்பொருள் எல்லாம் இணைத்து உங்களை எல்லாம் ஒரே வேலையிலே கொண்டு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாட்களுக்கு மேலே முழுமையாக உங்களுடைய உழைப்பை கொண்டிருக்கிறேன் எனக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறவங்க இதற்கு பின்புலமாக இருக்கிறவங்க முதுகலமாக இருக்கிறவங்க பதிலக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் குறிப்பாக நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை மறுபடியும் கொள்கிறேன் நீங்கள் பேசும்போது சில விஷயத்தை நாங்கள் வேண்டாம் அப்படின்னு ஏன் சொன்னோம் அப்படின்னாங்க எங்களுக்கு நேரங்களுக்கு கேட்பதற்கு காதும் இருக்கிறது இன்னும் எனக்கு இத்தனை நாள் நீங்கள் வேறு பார்த்துருக்கீங்க கேட்கறதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கோம் எல்லா விஷயத்தையும் நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற காரணத்தை என் ஆர்கனைசேஷன் சுட் ஆல்வேஸ் ஹேவ் சம்திங் பர் சீக்ரெட் அது வந்து உங்களுடைய தொழில் யுக்தி அது நீங்கள் ஆனால் எல்லாத்தையும் வெளிப்படையாக பேச வேண்டிய வேண்டியது அவசியம் இல்லை அதற்கான நேரமோ ஒரு க்ளோஸ் வரும் பொழுது நாம் அதை பேசுவோம் காஷாக்காகி இருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நிறைய விவசாய தலைவர்கள் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த தன்னார்வ குழுக்களை பொறுத்தவரை எல்லோரும் தாங்கின்ற ஒரு தனிப்பட்ட மனிதனாக ஒரு தனிப்பட்ட வேலையோடு தங்களுடைய குடும்பத்தை எல்லாம் பார்த்து கொண்டு வாழ்கின்ற சொந்தங்கள் தேர்தல் நேரத்தில் அதையெல்லாம் மறந்து ஒரு பெரிய ஒரு இயக்கமாக கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மணி நேரம் அவங்களுக்கு வந்து வேலை எனக்கு தெரியும் நிறைய நிறையா பேர் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சிருக்கலாம் சுதட்சன தொலைபேசியில் சொல்லுவாங்க ஏன்னா தப்பிச்சு பக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க எப்படி உங்களுடைய காரில் வந்து ஒரு பேனர் வந்துச்சு எப்படி எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸை நீங்கள் வைலேட் பண்ணிருக்கீங்க இண்டிவிஜுவலாட்டி எப்படி அதை கொண்டு போகலாம் உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது இல்லை ஒரு பத்து பேர் விடத்தில் சேர்ந்துருக்குறீங்க அப்படின்னா அனுமதி வாங்கினீங்களா கட்சி அனுமதி காட்டுங்க அது இருக்கக்கூடிய இதற்கக்கூடிய தன்னாத பொருட்கள் செல்லாத இடமே கிடையாது மிக முக்கியமாக காவல்துறை உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரித்து அதுக்கப்புறம் விட்டுருக்காங்க ஸோ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் தான் நீங்கள் உங்களுக்கு என்னென்னு தெரியும் அதான் உண்மை தொண்ணூற்றி ஒம்பது சதவீத மக்கள் அரசியலில் இருந்து தூரமாக இருப்பாங்க ஆனால் இன்னொரு இன்னைக்கு உங்களுக்கு அரசியலில் பார்த்துட்டீங்க அருகில் இருந்து பார்த்துட்டேன் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இருபத்தி எட்டு நாட்கள் ஒண்ணிமாக வந்துச்சுருக்கிறது ஒரு ஒரு வீதியில் ஏறி இறங்கும் பொழுது மக்கள் வரவேற்பு எப்படி இருக்கும் சில இடத்துல வரவேற்பு இருக்காது மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க எல்லாம் நீங்கள் ரொம்ப க்ளோஸாக பார்த்தவங்க தான் இந்த கோர் வாலண்டியர்ஸாக இந்த அரங்கத்துக்குள்ள அமர்ந்தது இப்போ அரசியலை பார்த்த பிறகு அரசியல் எப்படி இருக்குது ஹவுஸ் பாலிடிக்ஸ் அப்படின்னு கேட்டால் இரண்டு விதமான கருத்து கிடைக்க வரும் கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து அரசியல் சரியில்லை அப்படிங்கிற அரசு பாலிடிக்ஸ் இஸ் நாட் குட் அப்படிங்கிற கொஞ்சம் பேர் வந்து பாலிடிக்ஸ் இஸ் குட் அப்படிங்கிற இப்போ ஜனநாயகத்தினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா இட்ஸ் வெரி ஸ்லோ மூவிங் இஸ் ஆல்வேஸ் வெரி ஸ்லோ மூவிங் நம்ம மெதுவாக தான் ஒரு சைனாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு குழு ஸ்டாண்டிங் கமிட்டிய அவங்களே இருந்து ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிற பேரில் ஆட்சி நடத்துறதுக்காரு ஒரு ஜனநாயக ரீதியில் இந்தியாவை போன்ற ஒரு பெரிய நாடு நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் அதுவும் குறிப்பாக கோயம்புத்தூருக்கு லட்சம் குப்பி இந்தியாவாக மினி இந்தியாவில் எல்லா மொழி பேசக்கூடிய மக்கள் சித்திக்குள் இருக்கிறாங்க எல்லா ஜாதிகள் எல்லா மதஜன்மக்கள் இருக்கிறாங்க ஒருவருடைய டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும் ஸோ ஒரு ஒரு பிடிக்கும் ஒன்று பிடிக்காது நிறைய பேருக்கு வந்து ஏன் பிடிக்காதுன்னு கேட்டிங்கன்னா கற்பனையில் சில விஷயங்கள் பிடிக்காது அவங்க ரொம்ப கூட தெரிஞ்சுக்கிட்டாங்க ஸோ ஜனநாயகத்தில் ஒரு ஒரு ஓட்டும் சமம் பியூட்டி ஆஃப் டெமோக்ரஸி பாருங்க நீங்கள் இந்தியாவுடைய பணக்கார வரிசையில் முதல் மனிதனாக இருந்தாலும் சரி ஒரு ஏழை தாயாக ஒரு ஒடிசை வெற்றி வாழ்ந்தாலும் சரி இருவருடைய ஓட்டு ஒரே ஓட்டு தான் அந்த ஓட்டில் வந்து ஒரு பெரிய ஓட்டு சின்ன ஓட்டு கிடையாது ஜனநாயகத்தில் அனைவரையும் சமமாக பதிக்கிறதுனால தாங்க டெமோக்ரஸி இஸ் ஆல்வேஸ் எப்பவுமே ஒரு செக் வச்சு நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும் சில நேரத்தில் தப்பானவர்கள் வந்தாலும் கூட தப்பானவர்கள் நம்ம நாளைக்கு ஜனநாயகம் கிடாது அஞ்சு வருஷத்துக்கு மறுபடியும் ஸோ ஜனநாயகம் வந்து ஐந்து ஆண்டுகள் ஒரு முறை பரீட்சை வச்சுக்கிட்டே இருக்கும் அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எல்லா நேரத்திலும் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்லவர்கள் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது நேச்சர் ஆஃப் டெமோக்ரஸி வாழ்க்கை வாய்ந்தால் வாழ்க்கையில் சில இடத்துல தோப்போம் சில இடத்துல ஜெயிப்போம் ஸோ பாலிட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா இட்ஸ் ஆஃப் லைஃப் அதனால் இதை பற்றி நாங்கள் எதையும் கூட சங்கடம் கொடுவதற்கு ஒன்று இல்லைங்க ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வந்துருச்சு அது மூலம் குறிப்பாக இந்த வாலண்டியர்ஸ் மீட்டிங்கை நம்ம டிலே பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா முதல்ல நீங்கள்லாம் காம்பவுண்ட் ஆகணும் அப்படின்னா ஏன்னா ஒரு வரக்கூடிய மெசேஜ் உங்களோட எல்லாம் பார்க்கும்போது பகிரமாக இருந்துச்சு அதாவது உங்களுடைய அந்த கொப்பலிங் உங்களுடைய ஆக்ரோஷமான அந்த ரியாக்ஷன் எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய எமோஷனலான உங்க ஸ்டாண்ட் இதெல்லாமே பார்க்குறதுக்கு இலக்கிய வந்து உங்களுக்கு காம் டவுன் இன்னொரு ஒரு மாத காலம் ஆகணும் நான் இதுக்கு முன்னாடி வாரண்டியர் சந்தித்த பொழுது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதையை சொன்னாத மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன் அப்ரஹாம் லிங்கன் நாம் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர் லவ் ஒரு அற்புதமான ஒரு பணிதர் லிங்கனுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஸ்லேவல் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை அந்த அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறுல அந்த கான்ஸ்டியூஷன் நான் சொல்றது கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு அந்த கான்ஸ்டியூஷன் எழுதப்படுற பொழுது த்ரீ டூத் காம்ப்ரமைஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க த்ரீ ட்ரூத் காம்ப்ரமைஸ் வந்து ரொம்ப பயிரமாக இருக்கும் அதாவது நார்த் டூ சவுத் ஆஃப் அமெரிக்காவோட சேர்த்து அதை யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவை உருவாக்கணும் அப்படிங்கிறப்போ சவுத் என்ன சொல்லுவாங்க இல்லை இந்தியாவில் வந்து நிறையா ஸ்லேவ்ஸ் இருக்காங்க நார்த்தில் வந்து சிலேபஸ் இருக்கு அங்கே நிறைய ஒயிட் பீப்புள் இருக்காங்க நம்ம ஒன்றா இணைஞ்சோன்னா ஒரு ஸ்லேவுக்கும் ஒரு ஓட்டு அங்கே இருக்கக்கூடிய வெள்ளக்காரனுக்கு ஒரு ஓட்டுனா அப்புறம் பிரசிடென்ட்ஸ் எல்லாருமே பெரும்பாலும் சவுத்தில் தான் வருவாங்க இருந்து யாருமே பிரசிடென்ட் வர மாட்டாங்க இது பெஞ்சமின் டிராகில் ஜார்ஜ் வாஷிங்டன் மேண்டிசன் இவங்கெல்லாம் அமர்ந்து அந்த கான்ஸ்டியூஷனை உருவாக்கும் அவங்க அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சவுத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது காரணம் ஸ்லேவ்ஸ் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க ஆனால் ஒரு ஓட்டு சமம் நம்ம வச்சோம் அப்படின்னா பிரசிடென்ட் சவுத்திலிருந்து தான் வருவாங்க நார்த் அமெரிக்கா இருந்து யாரும் வரமாட்டாங்கிறதுக்காக என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு பேர் ஸ்லேவ்ஸ் ஓட்டு போட்டாங்கன்னா அது மூன்று வெள்ளக்காரங்களுடைய ஓட்டாக கன்சிடர் பண்ணும் அப்படின்னு இப்படிலாம் ஜனநாயக இருக்கு பாருங்க தட் இஸ் பார்த்து த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ் ஐந்து ஸ்லேவ்ஸ் போடக்கூடிய ஓட்டு வில் பி கவுண்டட் அஸ் த்ரீ ஒயிட் ஓட்ஸ் அப்படி தான் நம்ம ரெசிடென்ட் அதிக இருக்கோம் அமெரிக்காவுடைய சமூக கிரேட்டஸ்ட் ஸ்டேட்ஸ் வந்து இப்படி தான் எனக்கு ஆனாங்க எங்களுடைய ஃபஸ்ட் ரெசிடென்ட் செகண்ட் ரெசிடென்ட் ஃபைனஸ்ட் பீப்பிள் எப்படி ஓட் பண்ணாங்கன்னா செலக்ட் ஆனாங்கன்னா அஞ்சு ஓட்டை மூணு ஓட்டை கவர் பண்ணலாம் இந்த கொடுமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட இருந்துச்சு எயிட்டீன் சிக்ஸ்டி வரைக்கும் போய் இருந்தது யார் இந்த கூடைக்கு மணி கட்டுவா ஹூ வில் பிரிங் தி ஸ்லேவரி டு ஒன் ஹெண்ட் அமெரிக்கன் கான்ஸ்டியூஷனில் ஸ்லேவரி வாஸ் அ பார்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் ஸ்லேவரி வச்சுக்கலாம் எந்த தவறு கிடையாது ஸ்லேவரிக்கு பனிஷ்மெண்ட் இல்லை இது அவரை தான் நீங்கள் முடிவு பண்ணுறாரு நம்ம ஒரு மணி கட்டணும் குறிப்பாக இந்த ஸ்லேவரியை ஒழிக்கணும் நம்முடைய நாட்டில் வந்து ஒரு அடிமை அடிமைத்தன்மை என்பது இருக்கக்கூடாது அது எப்படி செஞ்சார் அப்படிங்கிறத இப்போ நம்மளுக்கு சொல்ல முடியாது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் லிங்கன் அவர்களை பொறுத்தவரை இப்போ இந்தியாவில் லோக்சபா ராஜ்யசபா மாதிரி அங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஆஃப் காங்கிரஸ் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்லாம் இருக்குதுங்க ஹவுஸ் ஆஃப் காங்கிரஸ்லேருந்து பாஸ் ஆயிடுச்சு ஸ்லேவரி அபாலிஷன் ஆக்ட் தேர்டீன் அமெண்ட்மெண்ட் அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் இப்போ ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸன்டேட்டிவ்னா பாஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை ஸோ நேர்மையான முறையில் ஹவுஸ் ஆஃப் ரெப்ரஸண்டேட்டிவ் லிங்கன் அவங்க அந்த பில்லை டேபிள் பண்ணியிருந்தாங்கன்னா அஞ்சு ஓட்டில் அந்த பில் தோத்துருக்கோம் அப்படின்னா மறுபடியும் சிலைவரை கட்டிக்காரு லிங்கன் என்ன பண்ணுறாங்கன்னா ஓட்டை போஸ்ட்போன் பண்ணுறாரு சரி போஸ்ட்போன் பண்ணுறாங்கன்னா மக்கள் மாற்றி ஓட்டு போடுவாங்க ஒன்று இருக்கிறாங்க அதுவும் நடக்கல உடனே லிங்கில் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா யார் எனக்கு எதிராக ஓட்டு போடுவாங்களோ ஒரு ஒருத்தனா போட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க நீ ஓட்டு போட்டு தேர்ட்டீன் அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணிடலாம் உனக்கு என்ன வேணுமோ லிங்கட் செய்வார் அப்படின்னு உனக்கு என்ன வேணாலும் கேட்டு லிங்கட் செய்வார் கடைசியாக ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு எயிட்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் ஜனவரி தேர்ட்டி ஒன்ல ஹவுஸ் ஆஃப் ரெப்ரெசன்டேட்டிவில் ஓட்டு நடக்குது அந்த ஓட்டில் வந்து லிங்கன் ஜெயிச்சதாரு தர்ட்டீன் கவர்மெண்ட் திரும்ப ஆகியிருந்தார் அன்னைந்து அமெரிக்காவில் சிலைபடி அபாரிச்சுட்டு இருந்தார் அதை முடிச்சதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டில் அவர் பார்த்துட்டு இருக்கார் லிங்கன் அல்லாமல் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் தியோனர் ஸ்டீவன் சபை அவர் வந்து ஒரு பெரிய ஒரு அமெரிக்கன் அரசியல் மனிதவர் சொல்கிறாரு இதெல்லாம் அவரால் பொறுக்க முடியல இந்த நடந்ததெல்லாம் அவர் பார்க்குறாரு அந்த மூன்று மாதமாக லிங்கன் செய்கிற வேலை மேக்ரோவில் செய்கிற வேலை லிங்கன் அவர் போட்டிருக்கவங்கள செய்கிற வேலை எப்படி இந்த தர்ட்டீன் கவர்மெண்ட்டை பாஸ் பண்ணுறாங்க ஒரு பொறுக்க முடியாத இருந்துச்சு அந்த சபையில் பேசுகிறாரு the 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 greatest measure of 19th century by by corruption aided and by the purest man கிரேட்டஸ்ட் மெஷர்ஷன் அதாவது நூற்றாண்டிலே கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் உலக in சென்சுரி கரப்ஷன் மூலமாக பின்னாடி இருக்கு பலம் கொடுந்தது அமெரிக்காவுடைய சுத்தமான மனிதர் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலிட்டிக்ஸில் ஒரு கோல்டன் வேர்ட்ஸ் எப்படி லிங்கன் அதை வந்து கொண்டு வந்தார் அந்த தேர்ட்டின் டவுன்மெண்ட் கொண்டு வந்தார் ஸோ பாலிடிக்ஸ் இஸ் எசென்சில காம்ப்ரமைஸ் இதை வந்து நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்கணும் ஏன்னா இதற்கு மேலே ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்குது அப்போ போலீஸ் ஆஃபீஸராக பார்த்தீங்கன்னா ஒரு நெஷன் எடுக்கும்போது தடுப்பு பிள்ளைக்கு சரி இல்லை சரி அவ்வளோ தான் ரெண்டே விஷயம் தான் உங்கள் கையில் ஒரு லாபங்களுக்கு இந்தியர் திருநாள் கோவில் இருக்குது பார்க்குறீங்க நீ தப்பு சேர்த்துருக்கேன் தப்பு செய்யலாம் இரண்டே நெஷன்ஸாக அவங்க இருக்குது ஸோ உங்கள் ஆஃபீஸிலிருந்து போனால் ஐம்பது சதவீதம் உங்களை பாராட்டினாங்க ஐம்பது சதவீதம் உங்களை திருப்பி போவாங்க ஏன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மட்டும்தான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்க முடியும் நாயம் கொடுக்க முடியும் ஸோ பட் நீங்கள் அரசியல்வாதியாக மாறினதுக்கப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான மூன்று ஆண்டுகள் கடந்த மூன்று ஆண்டுகள் என்னுடைய வாழ்க்கையில் வினைகள் நாற்பது வயசு ஆச்சு முதல் முப்பத்தி ஏழு வயசு நான் டெஷின் மேங்கிங் சிம்பிளாக இருந்த ஒரு எனக்கு என்னை கடந்த மூன்று ஆண்டுகளாக தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேனலை பார்த்துக்கேன் பல நேரத்தில் நானே யோசிப்பேன் இந்த அரசியல் நான் இருக்கணுமா ஷுட் பி கண்டினியூ டு பி என்ன பார்த்திக்ஸ் இந்த சேனல் நான் இருக்கணும் காரணம் உங்கள் மனதில் டெய்லி அந்த சஞ்சல் யவு டு மேக் லாட் ஆஃப் காம்ப்ரமைசஸ் டு ஸ்டே இன் பாலிடிக்ஸ் டு கண்டினியூஇஇன் பாலிடிக்ஸ் டு டூ பாலிடிக்ஸ் ஒரு சாதாரண மனிதனை போல எதுவும் எடுத்து எடுத்து பேச முடியாது சாதாரண மனிதனை போல வாழ்க்கையில் கருப்பு விலை அப்படின்னு பார்க்க முடியாது ஒரு சாதாரண மனிதனை போல இவன் சரி இல்லை அவன் சரின்னு நம்ம சொல்ல முடியாது நம்ம மேலே ஒரு பிரச்சனை நம்மளை தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு கொடுத்துறாங்கன்னா போட்டு ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தா நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பதில் மட்டும்தான் சொல்ல அல்லது நம்மளை பற்றி அபானமான குற்றச்சாட்டுகள் ஒரு பத்திரிகை வருதுன்னா அதையும் படிக்கணும் அதுக்கும் அல்லது கட்சிக்குள்ள நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சியில உங்களை பற்றி ஏதாச்சும் ஒரு கருத்துக்கள் சொல்கிறாங்கன்னா அதையும் பொறுமையா கேட்டுக்கணும் அதுக்கும் நீங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது இந்த பக்குவம் எல்லாருக்கும் வரணும் அவசியம் இல்லை அது பக்குவம் இருக்கிறனால நான் நல்ல மனிதனு அவசியம் கிடையாது இன்னைக்கு யாரெல்லாம் அந்த அரசியலை பார்த்துருக்கீங்க அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க இதுதான் உங்களுக்கு வைக்கக்கூடிய முதல் பரீட்சை இது த ஃபஸ்ட் டெஸ்ட் ஆஃப் ஃபையன் ஏன்னா எங்கள் பண்ணி சொல்ல அவங்க பேசினாங்க ரமேஷன் அங்கே அண்ணா சூப்பர் மாநகர் மாவட்டம் உங்களுக்காக தன்னுடைய கையை வரவேற்று காத்திருக்குன்னு சொல்லி சொல்லிவிட்டாங்க அதனால் தலைவரே சொன்னதுக்கப்புறம் நாம் ரெடி ஆகிட்டோம் தலைவர் வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்காங்க நாம் அரசியலில் போய் சேரோம் இதெல்லாம் நீங்கள் அரசியலில் சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயம் அரசியலில் சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயம் அதுவும் பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் அடிக்கடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிஜேபி கட்சியில் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா அந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி தேசத்தை முதன்மைப்படுத்தக்கூடிய கட்சியில் நோ கொஸ்டின் ஆஃப் சம்பி கேன் மேக் மணி இன் பிஜேபி அதனால் நீங்கள் எல்லோரும் தன்னுடைய தனிப்பட்ட ஒரு இன்பமாக இருக்கட்டும் தனிப்பட்ட நிம்மதியாக இருக்கட்டும் தனிப்பட்ட சொத்தாக இருக்கட்டும் அது இழந்து தான் பாரதிய ஜனதா கட்சியில் எல்லாருமே பயணம் பண்ணியிருப்பாங்க நீங்கள் பழைய தலைவர்கள் எடுத்து பாருங்கள் கடந்த ஒரு நாற்பது ஆண்டு கால வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சியில் சேர்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணி அதன் மூலமாக சம்பாதிக்கலாம் இந்த கட்சியில் வேலையை இந்த கட்சியில் சேர்ந்தனால நமக்கு யாராச்சும் வந்து கமிஷன் கொடுப்பாங்களா இந்த கட்சியில் அந்த வேலை இல்லை ஆனால் இந்த கட்சியினுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எதையாச்சும் இழந்திருக்காங்க இதை விட ஒரு லாஸ்ட்லானு ப்ராப்பர்ட்டி சொத்து எழுது நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொத்தை வித்தலாக அந்த கட்சிக்கு வந்து செலவு பிடிக்கிறாங்க அப்படிப்பட்ட ஒரு நோபலான கட்சி அதனால அந்த கட்சி பார்த்தீங்கன்னா இட் இஸ் வாட் சோல் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு ஆன்மா பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது காரணம் இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படிப்பட்டவர் தான் தன்னுடைய எல்லாம் நிம்மதியெல்லாம் எல்லாம் இழந்து இந்த நாடு நன்றாவது இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் அதிகமாக இருக்கிறார்கள் திஸ் பார்ட்டி அது வாட் ஸ்பிரிட் அதனால் இன்றைக்கு பாலிடிக்ஸ் வரணும் வாலண்டியர்லேருந்து நான் அரசியலுக்கு நான் ஒரு கால எழுத்து வச்சுட்டேன் வரணும்னு நினைக்கிறவங்க முதல்வங்களுக்கு தேவை ஒரு பேஷன்ஸ் இரண்டாவது உங்களுக்கு தேவை சகிப்புத்தன்மை மூன்றாவது உங்களுக்கு தேவை காம்ப்ரமைஸ் ஏன்னா டெமோக்ரஸியில் இந்த மூன்றும் மிக மிக முக்கியம் ஒருமை வேணும் சகிப்புத்தன்மை வேணும் காம்ப்ரமைஸ் அதாவது சில விஷயங்கள் செய்ய முடியாது அது ரெண்டு வருஷம் கழிச்சு தான் செய்யலாம் சரி ஓகே ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம் பத்து விஷயங்கள் செய்யணும்னு வருவீங்க ஆனால் அஞ்சு விஷயம் இந்த வருஷம் செய்ய முடியும் அந்த விஷயம் இந்த வருஷம் பண்ணணும் இப்போ நீங்கள் மோடி ஐயாவுடைய பிரச்சனை யோசிச்சு பாருங்க இப்போ நான் பேசிக்கலாம் இப்போ மோடி அவர்கள் பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை எப்படி நடத்தியிருப்பாங்கன்னு நீங்கள் பாருங்கள் நீங்கள் நம்மளுடைய ஒரு உதாரணத்தை சொல்லுங்கள் இந்த மாதிரி மோடி ஐயாவுக்கு எத்தனை பரிச்சை வந்திருக்கும் எத்தனை சட்டத்தை கொண்டு வரணும் உதாரணத்துக்கு ஆர்டிகல் த்ரீ செவன்டி அது முத முதல்ல எங்கே கொண்டு வந்தாங்க ராஜ்யசபாவில் கொண்டு வந்தாங்க ஏன் ராஜ்யசபாவில் நமக்கு மெஜாரிட்டி இல்லை ராஜ்யசபாவில் கொண்டு வந்து தான் லோக்சபாக்கே போச்சுக்கோங்க லோக்சபா போய் ராஜ்யசபா போகலாம் அதனால் மோடி அவர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப உன்னிப்பாக இன்னும் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சு கவனிக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரியும் இஸ் அந்த சேரில் போய் நீங்கள் உட்கார்ந்தீங்கன்னா இட் இஸ் இட் ரெஸ்பான்சிபிலிட்டி அவ்வளோ பேர்டன் அவர் சும்மா இந்த முகத்தில் அவர் அவ்வளோ பிரச்சனைகள் அவர் கையாளணும் எதிர்கட்சிகள் வசைப்பாடுகளை கேட்கணும் அதை தாண்டி அவருடைய இலக்கு இந்த நாடு என்றால் இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கில் அவருடைய பைனல் இருக்குது அது எப்படி வேணாலும் மக்கள் மாற்றி பேசுவோம் உதாரணத்துக்கு மணிப்பூர் எடுத்து மணிப்பூர் நடந்திருக்கக்கூடிய கில்லிங்ஸ் இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நீங்கள் எடுத்துக்கிட்டு இரண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து ரொம்ப தான் இருக்கும் பிஜேபி ஆட்சிக்கும் அதற்கு முன்னாடி நடந்த காங்கிரஸ் ஆட்சிக்கும் ஆம்டு போற ஸ்பெஷல் பவர் சாக்கெண்ட் வச்சு இந்த மாதிரி ஆனால் ஒரு ட்விஸ்ட் பண்ணி சொல்லும் பொழுது சில இடத்துல அதை பொறுமையாக கடந்து செல்ல வேண்டிய காரணம் வந்துருக்கு அதே அதேபோல் எதிர்கட்சிகள் நீங்கள் என்ன கொண்டு வந்தாலும் கூட அதை மாற்றி தான் சொல்லுவாங்க சரி இல்லாது சரி இல்லை அப்படின்னு அதையும் கடந்து போக வேண்டியிருக்கு அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இதையெல்லாம் தாண்டி தான் மோடிஜி டெலிவர் பண்ணியிருந்தார் மோடிஜி இவ்வளவு டெலிவர் பண்ணியிருக்காரு பத்து ஆண்டுகளில் இன்னும் ஐந்து ஆண்டுகள் டெலிவர் பண்ண போகிறாங்கன்னா ஒரு அந்த சேருக்கு இருக்கக்கூடிய பேர்டன் சேருக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியை தாண்டி ஒரு தேச தலைவர் மோடி என்று மனிதன் இந்திய ஜனநாயகத்தில் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அது இந்திய டெமோக்ரஸியில் பெர்ஃபார்ம் பண்ணுறது சாதாரண வேலை இல்லைங்க அதை இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த எலெக்ஷனில் கொஞ்சம் இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை தோல்வி என்று பார்க்கவே விட கோயம்புத்தூரில் வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படின்னு தான் நீங்கள் பார்ப்போம் இதை தோல்வின்னு பார்க்கலாம் பார்த்ததான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் புரிய வேண்டும் என்று அவசியம் இல்லை அதுவும் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே இதை நாம் ஒரு ஆன்மீக பயணமாக தான் எடுக்கணும் ஓட்டுறது பணம் கிடையாது மக்களை நேரடியாக சந்திக்க போகிறோம் என்ன வந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் தனியாக நிற்க போகிறோம் கூட்டணி கிடையாது நேரடியாக மக்களை சந்திக்கிறோம் மக்களுடைய வாக்கை வாங்க போகிறோம் அதன் மூலமாக மாற்றத்தை கொடுக்கணும் இது பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்திருக்கோம் ஒரு அரசியல் கட்சி ஒரு நேரத்தில் ஒன்று சேலஞ்ச் எடுத்துக்கலாம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு தமிழக பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரே நேரத்தில் மல்டிபிள் சேலஞ்ச் மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்திருக்கோம் அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும் கூட மிக மிக முக்கியமான வாக்கு அந்த வாக்குகள் வந்து நம்ம நம்பிக்கை அது நமக்கு ஒரு நம்பிக்கை இன்னொன்று வச்சுக்கேன் இந்த சைனீஸ் பேம்பு மாதிரி சில நேரத்தில் நாங்கள் இருக்கோம் இந்த சைனீஸ் பேம்பு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது அது பார்த்தா வளரவே வளராது நம்ம டென்ஷனாக என்னடா அது ஃபுல்ல நாள் தண்ணி ஊற்றுறோம் இருபது நாள் ஊற்றுறோம் முப்பது நாள் ஊற்றுறோம் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி ஊற்றுறோம் காலை அஞ்சு மணிக்கு எதிர்த்து ஊற்றுறோம் இந்த சைனீஸ் பேம்பு ஏன் வளரவே மாட்டேங்குது தொண்ணூறு நாள் காணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் பேம்பு தினமும் நாலு சென்டிமீட்டரு வளரும் த்ரீ டி ஃபோர் சென்டிமீட்டர் பத்து நாள் வச்சு பார்த்தா ஃபார்ட்டி சென்டிமீட்டர் வளர்ந்துருக்கும் இன்னையாந்து இவ்வளோ பெருசாக வளர்க்கு அப்போ என்ன நடந்துருக்குன்னு பாருங்கள் முதல் தொண்ணூறு நாள் நீங்கள் ஊற்றக்கூடிய தண்ணி இதில் அதனுடைய வேர் ஸ்ட்ராங்காகிடுது மேலே வளர்ச்சி தெரியுது கீழே வேர் ஸ்ட்ராங்காகிடுது தொண்ணூறு நாள் கடந்து சைனீஸ் வேம்போ வந்து நான்கு சென்டிமீட்டர் வளர்ந்துள்ளது மட்டும்தான் அந்த வளர்ச்சி வெளியே தெரியுது நாம் வேர்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்பதிலே மிகவும் தெளிவாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பூத்துல கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பூத்துல நம்முடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஒன்றாவதுக்கு வந்திருக்கோம் அல்லது ரெண்டாவது வந்திருக்கோம் முப்பத்தி மூணு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீத பூத்துல கிட்டத்தட்ட நாம ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்துருக்கோம் இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க ஒரு மிகப்பெரிய விஷயம் மிகப்பெரிய விஷயம் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துல கிட்டத்தட்ட எட்டாயிரம் பூத்துல பாரதிய ஜனதா கட்சி முதல் இடத்துல வந்துருக்கும் எட்டாயிரம் பூத்து எட்டாயிரம் பூத் அவுட் ஆஃப்ல நாம் வந்து முதல் இடத்துல வந்திருக்கோம் அறுபத்தி எட்டாயிரம் பூத்துல ஒன் தேர்டு நீங்கள் எடுத்துக்கங்க அதில் வந்து முதல் இடம் இரண்டாவது இடத்துல வந்திருக்கோம் இது ஒரு வளர்ச்சி அப்படின்னா வேர்கள் பலமாயிடுவது ஆனால் நீங்கள் தண்ணி ஊற்றுறதை நிறுத்திட்டீங்கன்னா தவறேன் பத்து நாள் பார்த்தா சைனீஸ் விளம்பு வளரவே இல்லை என்னடா வளரவே இல்லை டைம் வேஸ்ட்டு காலையில் எந்திரிக்கணும் தண்ணியாக ஊற்ற வேண்டாம் இப்போ நாம் எல்லோரும் அந்த நிலைமைகள் இருக்கும் ஒரு வாலண்டியர்ஸாக நீங்கள் அரசியல் கட்சி தொண்டர்கள் அண்ணன் பார்த்தோம் இவ்வளோ உழைப்பு போட்டோம் கோயத்தல் இதுக்கு மேலே உழைக்க முடியுமா கண்டிப்பாக உழைக்க முடியாது இது மேலே வாலண்டியர்ஸுடைய செயல்பாடுகள் இருக்க முடியுமா சத்தியமாக இதுக்கு மேலே வளர்க்க முடியாது இது இன்னும் கொஞ்சம் கட்சி செஞ்சுருக்கலாமா சத்தியமாக சொல்கிறாங்க கட்சி இதுக்கு மேலே செஞ்சுருக்க முடியாது அப்போ எல்லாருமே வேலை செஞ்சு உலகம் வந்துச்சு இல்ல அப்போ வந்து தண்ணி ஊற்றுறதும் நிறுத்துக்கிறாங்க அது இல்லைங்க நீங்கள் தண்ணி ஊற்றுறதை நிறுத்திக்கிட்டீங்கன்னா அந்த வேட் வந்து பலமாக அதனால் நம்ம செய்யக்கூடிய வேலை இன்னும் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் கீ பட்டில் டெமோத்தில் சில சில நேரம் ஒரு கோபலத்தான் நான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது என்னுடைய செயல்பாடுகளும் சில நேரம் என்னுடைய கோபத்தை வரவழைக்க கூடும் ஆனால் புரிஞ்சுக்கேன் பாலிடிக்ஸ் இஸ் எசன்ஷியலி இந்த ஆர்ட் ஆஃப் காம்ப்ரமைஸில் நடத்துகிறாங்க ஏன்னா இங்கே வந்து எல்லா நாளும் தட்டி எடுத்து நம்ம போட முடியாது சில நேரம் ஒரு காலை பின்னாடி எடுத்து வைக்க வேண்டிய சூழல் வரும் பொழுது ஒரு நல்ல தலைவனுக்கான இலக்கணம் அந்த காலை பின்னாடி எடுத்து வைக்கிறேன் அந்த நல்ல தலைவனுக்கான இலக்கணம் எப்போ காலை முன்னாடி எடுத்து வைக்கிறோமோ அந்த நேரத்தில் நீங்கள் முன்னாடி எடுத்து வைக்கணும் இந்த ரெண்டையும் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணாமல் எப்பொழுதுமே சுப்து கியரில் போனீங்கன்னா வண்டியில் பாக்ஸ் பெஞ்சோம் எப்பொழுதுமே கியரில் போனீங்கன்னா அந்த வண்டி ஓடாது ஃபிஃப்த் இயர் அப்போ ஃபிஃப்த் இயரில் போவோம் தேர்டு இயர்றப்போ தேர்ட் இயரில் போவோம் குறிப்பாக இந்த வாழ்க்கையரசுக்கு நீங்கள் கியரை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒன்றரை மாதம் டிலே பண்ணணும் ஃபிஃப்த்து கியரில் ஓயிட்டீங்க கொஞ்ச நாள் நீங்கள் தேர்டு கியரில் இருக்கணும் கொஞ்ச நாள் ஃபோர்த் கியரில் இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு மறுபடியும் ஃபிஃப்த் கியருக்கு வரணும் ஏன்னா இது குறிப்பாக நீங்கள் எல்லாம் நல்ல வாழ்க்கையை வந்து வெள்ளையாக மட்டும் பார்க்குறாங்க அரசியல்வாதிகள் வாழ்க்கையை கருப்பு வெள்ளைகளை கலந்து போகலாம் அதனால் நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறனால அரசியலில் பிரச்சனைகள் நல்லத்தான் செய்யும் நல்லவங்களுக்கு தான் முதல்ல பிரச்சனை வரும் ஏன்னா நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டீங்க ஏன் நடந்துச்சு ஏன் இப்படி நடந்துச்சு இது ஏன் நடக்கல இது உடனே நடந்திருக்கு இல்லை அப்படின்னா ஜனநாயகம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கும் எல்லோருக்கும் ஒரே மாதிரி காக்க மாட்டாங்க பத்து பேர் ஓட்டு போடுறாங்கன்னா பத்து பேருக்கு பத்து பிரச்சனையோடு தான் வாக்குச்சாவடிக்கு வர்றாங்க ஒருத்தருக்கு இது வேணும் ஒருத்தருக்கு அது வேணும் ஒருத்தருக்கு வளர்ச்சி வேணும் ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்ட வளர்ச்சி வேணும் ஒருத்தருக்கு சமுதாய வளர்ச்சி வேணும் ஒருத்தருக்கு நாட்டு வளர்ச்சி வேணும் ஒருத்தவர்களுக்கு அவங்க தெருவனுடைய வளர்ச்சிங்க ஆனால் எல்லாம் சரி தான் நீங்கள் இண்டிவிஜுவல் உட்காந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கோணத்தில் வயிற்றுக்கு உணவில்லாதவங்களுக்கு என்ன யார் வயிற்று சாப்பாடு போடுறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் எல்லா இருக்கிறவங்களுக்கு என்ன நாடு வளரணும் இருக்கிறவங்களுக்கு என்ன அவங்களும் வளரணும் நாடு வளரணும் அதனால் யாரும் தப்பானவர்கள் கிடையாது எல்லோரும் அவருடைய கோணத்தில் சரியானவங்க தான் அவர்களையும் அனுசரிச்சு தான் போகணும் இன்றைக்கி நாம் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு ஒரு படி முப்பத்தி நான்கு சதவீதம் முப்பத்தி ஐந்து சதவீதம் கோயம்புத்தூரில் ஓட்டு வாங்கியிருக்கோம் அடுத்தது இன்னும் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும் நாற்பது சதவீதம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு போகணும் இன்னும் ஒரு அப்ராக்சிமேட்டாக நானூற்றி ஐம்பது நானூற்றி அறுபது நாளில் அசம்பிளி எலெக்ஷன் வர்றதுக்கு நீங்கள் ஒரு குறிக்கோளை எடுத்துக்கணும் பில்டிங் அண்ட் குட் சொசைட்டி ஒரு நல்ல சமுதாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்றால் உங்கள் பகுதியில் நல்ல ஒரு வேட்பாளர் நல்ல ஒரு கட்சி வரணும் அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக இருக்கணும் அதையும் மனசில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த வாலண்டியர் நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா நான் சுதர்ஷன் அவர்களையும் அந்த கோர்த்தி மீர் ரொம்ப தொல்லப்பண்ணேன் எது தொல்லப்படின்னாங்க இந்த மீட்டு நடத்துறதுக்கு முன்னாடி அவங்க நான் ரெண்டு மூணு விஷயம் சொன்னேன் ஒன்று ஆனால் இது ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு வேட்பாளரை சார்ந்தோ ஒரு இயக்கம் இருபத்தி எட்டு நாட்கள் இன்றைக்கி நடந்திருக்கு இன்னி நீங்கள் அந்த வாலண்டியர்களுக்கு நடக்கும் பொழுது அடுத்த டிரான்சக்ஷனை நீங்கள் எடுக்கணும் அடுத்த டிரான்சக்ஷன் என்னென்னா இந்த இயக்கம் சமுதாயத்தை சார்ந்த ஒரு இயக்கமாக மாற வேண்டும் என்று ஒரு பெரிய வேண்டுகோளை வைத்து இங்கே இருக்கக்கூடிய சுதர்ஷன் அவர்களோ நீங்கள் எல்லோரும் அதை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒரு சமுதாயம் தலைமை இயக்கமாக நீங்கள் மாற்றிருக்கிறீங்க அது வாய்ஸ் ஃபார் கோவை என்கின்ற விஓசி வாய்ஸ் ஆஃப் கோவை என்கின்ற இயக்கமாக மாற்றிருக்கிறீங்க என்னுடைய அன்பான வேண்டுகோள் வாய்ஸ் ஃபார் கோவை என்கின்ற பெயராக விஓசி வாய்ஸ் ஆஃப் கோவை விஓசி வாய்ஸ் ஆஃப் கோவை இன்றைக்கு உங்களுடைய உண்மையான வேலை என்னன்னா பாரதிய ஜனதா கட்சியில் நான் தவறு செய்தாலும் கூட நீங்கள் கேள்வி கேட்கணும் அதுதான் உண்மையான சமூக இயக்கத்துக்கான உண்மையான ஒரு இது ஏன்னா மக்கள் உங்களை நம்பணும் ஏன்னா நீங்கள் முழு அரசியல் கட்சியாக மாறிடுவீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நடுநிலை தன்மை என்பது அது இழந்துவிடுவேன் நீங்கள் வாலண்டியர்ஸ் அப்படிங்கிறனாலேயே உங்களுக்கு அந்த நடுநிலை தன்மை இருக்குது ஓ இவங்கெல்லாம் நியூட்ரல் இவங்க கட்சியை சாரலை பாராதவங்க நம்மள்கிட்ட வந்து ஓட்டு கேட்குறாங்கன்னா உங்கள் மீது ஒரு தனிப்பட்ட மரியாதை மக்கள் வச்சுருப்பாங்க கட்சியை சாராதவங்க எலெக்ஷனுக்கு வந்து கேட்குறாங்க நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அதனால் இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையாக மாறும் பொழுது இதில் இரண்டு பிரச்சனைகள் வரும் ஒன்று நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேரணும் எனக்கு சித்தாந்தம் முடிச்சிருக்கு சூப்பர் ரமேஷ் அண்ணங்கு இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சு கட்சியில் எசன்ஷியலி காம்ப்ரமைஸ் ஃபிஃப்த் கியர் தேர்டு கியர் செகண்ட் கியர் இதெல்லாம் போட்டு கட்சியில் போகலாம் இல்லைனே நான் கீரை குறைக்கிறதுக்கு தயாராக இல்லை ஏன் வந்து எப்போவுமே ஃபிஃப்த் கியரில் தான் இருக்கும் என்று நினைப்பவர்கள் உங்களுடைய தனித்தன்மையை கொஞ்சம் கூட இழக்காமல் வாய்ஸ் ஆஃப் கோவையில் நீங்கள் பயணம் செய்யணும் இதிலே கோயம்புத்தூருனுடைய வளர்ச்சி முதன்மையானதாக இருக்கும் அது ரொம்ப முக்கியம் காரணம் கோயம்புத்தூருடைய வளர்ச்சி நோ காம்ப்ரமைஸ் அதற்கு என்னுடைய வேண்டுகோள் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செய்வோம் என்கின்ற நம்பிக்கையும் உறுதிவார்த்தையும் உங்களுக்கு அளிக்கிறோம் அதே நேரத்தில் சில இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இன்னும் வேகமாக செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதையும் நீங்கள் சொல்லுங்கள் இன்னும் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள் ஏன்னா நீங்கள் ஐடியலிஸ்ட் இந்த சமுதாயத்தில் மாற்றம் வருவது எப்பொழுதுமே உண்மை சொல்ல வேண்டும் என்றால் இந்த முட்டாள்கள் சில பேருக்கு சொல்லுங்கள் அவங்க மட்டும்தான் மாற்றத்தை கொடுக்கக்கூடியவங்க மிச்சவர்கள்லாம் ஸ்டேட்டஸ் போயிடுச்சு ஒன் பர்சன்ட் இன்கிரிமெண்ட் டூ பர்சன்ட் இன்கிரிமெண்ட் யோசிப்பாங்க இந்த முட்டாளிகள்னு ஒரு டெஃபினேஷன் கொடுப்பாங்க ஐயா அவர் மட்டும் தனியாக யோசிப்பாரு அவர் தனியாக யோசிச்சனால தான் ஒரு வெளியிலேயோ வந்தாங்க தனியாக யோசிச்சனால தான் ஒரு காப்பன் நியோஸ் வந்தாங்க தனியாக யோசிச்சனால தான் ஒரு நியூட்டன் வந்தாங்க தனியாக யோசிச்சனால தான் சமுதாயத்தில் ஒரு மாற்றம் வந்துச்சு அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது வாய்ஸ் ஆஃப் கோவையாக மாறும்போது கூட உங்களுடைய தனித்தன்மையை இலங்காது உங்களுடைய பியூட்டிலேயே தனித்தன்மை லாயர்ஸ் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் பிஸ்னஸ் பீப்புள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நாங்கள் எல்லாம் ஆனால் நீங்கள் ஒன்றாக இணையும் பொழுது வாலண்டியர்ஸ் அதனால் தனித்தன்மை இழக்காமல் இந்த சங்கத்தை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அண்ணா அன்பான வேண்டுகோள் காரணம் இது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு முதல் பிரச்சனை நான் மறுபடியும் வாய்ஸ் ஆஃப் கோவை ஒரு நிகழ்வுக்கு வந்து உங்கள் எல்லாம் அழைத்து இதுதான் அரசியல் அப்படின்னு பேசிட்டு அது தவறாக போயிடும் தவறப்படும் இன்றிலிருந்து இது உங்களுடைய பயணம் நாங்கள் பின்னாடி நிற்போம் சைடில் நிற்போம் முன்னாடி நிற்போம் எங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டிய வேலை உங்களுக்கு நாங்கள் சரியாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கிற வேலை ஒருத்திருக்கு நாங்கள் எங்களுடைய சுத்தமான தன்மை இழக்கும் பொழுது நீங்கள் எங்களை தட்டி கொடுத்து நாங்கள் இருக்கின்றோம் எதற்காக பகறீங்க சுத்தத்தை இழக்காதீங்க நேர்மையை இருங்கன்னு சொல்வதற்கு நீங்கள் தேவைப்படுங்க தான் தாண்டி மிகப்பெரியமாக சொல்ல வேண்டும் என்றால் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் அது சமுதாயத்துடைய பிரச்சனை ஒரு சிம்பிள் ஓட்டர் டெலிஷன் எப்படி அவங்களை கொண்டு வர்றது யோசிங்க அதுக்கு ஒரு ஆப் சிஸ்டம் வேணுமா யோசிங்க இது எல்லாம் அடுத்த கட்டம் ஏன்னா இண்டிவிஜுவல்லையும் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் தனி மனிதனாக சமுதாயத்திற்கு நீங்கள் ஒரு பணி செய்யும் பொழுது யூ கெட் அ ஹாப்பினஸ் அது நீங்கள் நூறு ஒரு ரூபா பிஸ்னஸ் பண்ணால் கூட அந்த ஜோனோ உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காதுங்க ஆனால் சமுதாயத்திற்காக ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சிங்கன்னா உள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும் அது அந்த வாய்ஸ் ஆஃப் கோவை மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லா உள்ள இறைவனை நாங்கள் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன் எங்கே சென்றாலும் வாய்ஸ் ஆஃப் கோவையுடைய பயணம் தேசியத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற பாட்டு வேண்டுகோளை உங்களுக்கு இந்த நேரத்தில் வைக்கிறேன் இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையுடைய பயணம் ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்காக இருக்க வேண்டும் ஒரு வளர்கின்ற கோவைக்காக இருக்க வேண்டும் எந்த நேரத்தில் நாங்கள் தேவைப்பட்டாலும் நாங்கள் இருக்கிறோம் ஏன்னா இன்றைக்கு நீங்கள் சிட்டுக்குருவி ஆகிட்டேன் கடைசியாக பத்திரிகை நண்பர்கள் அடுத்து ப்ரெஸ் மீட் தயாராக முன்னாடி இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லியிருக்கேன் எனக்கும் பெரிய ஆசை தான் உங்கள் எல்லாத்தையும் பாரதிய ஜனதா கட்சியில் இணைக்கணும் உங்கள் எல்லாருக்கும் இப்போவே மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்கணும் உங்களையெல்லாம் மேடைக்கு கூப்பிட்டு புகைப்படம் எடுத்து பாரதிய ஜனதா கட்சியில் பேசிட்டோம்னா அப்பா நம்ம வேலை முடிஞ்சுது நம்மை நம்பி வந்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைச்சிட்டோன்னு சொல்கிற ஆசை ஆனால் அந்த கதையை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன் ஒரு குருவி அந்த குருவி கூண்டில் இருக்கிறவங்க தாய்க்குருவிக்கு அந்த குருவியின் மீது ரொம்ப ஆசை ஐயோ நம்ம குஞ்சு குருவி அது கஷ்டப்படக்கூடாது நம்ம குஞ்சு குருவி பறந்து தான் போய் சாப்பாடு செய்யக்கூடாதுக்காக தாய் குருவி என்ன பண்ணுது குஞ்சுக்குருவியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் மரியாதையில் தினமும் வந்து சாப்பாடாக தொருது அந்த குஞ்சு குருவி சாப்பிடு ஏன்னா அந்த இறையில் தேடுவதற்கான பசி இல்லாதனால தாய் குறுக்க குறுக்க அந்த குஞ்சு குருவி சாப்பிடுவோம் சாப்பிட சாப்பிட குருவியினுடைய உடம்பு பெருசாகிடுது குஞ்சு குருவினுடைய கற்கை பார்த்திங்கன்னா இன்னும் வெயிட்டாக போயிடுது கடினமாயிருக்கு அப்போ அந்த தாய்க்கு தெரியுது நம்ம குஞ்சு குஞ்சுக்குருவினால் வாழ்க்கையில் எப்பொழுதும் பறக்க முடியாது என்ற உண்மை அந்த தாய்க்கு கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தெரியுது அதனால தான் நல்ல தாயாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு குருவியை மூக்க வச்சு அந்த கூடுலேருந்து தள்ளி விட்டு நல்லா யோசிச்சுப்பார் மணிமலனுடைய நல்லா யோசிச்சுப்பார் கிராமத்தில் வீட்டு இருக்கிறவங்க அல்லது வீட்டுக்குள்ளே குருவி கூட்டு இருக்கிறவங்க நல்லா காலையில் உன்னிப்பாக பாருங்கள் அந்த குஞ்சுக்கு நேரமானவுடன் தாய் தன்னுடைய மூக்கை வைத்து அந்த குருவி பறப்பதற்கு தயாராக இல்லை என்றால் தன்னுடைய மூக்கை வைத்து அந்த குருவியை தள்ளிவிடணும் அந்த குருவினால் பறக்க முடியுங்கிற நம்பிக்கை அது வரைக்கும் இருக்காது தாய் தள்ளிவிட்டவுடன் பறக்க ஆரம்பிச்சிட அதனால் இன்னைக்கு வேண்டா வெறுப்பாக உங்களை மூக்கிலே தள்ளிவிட வேண்டிய காரியத்தை நான் செய்ய வேண்டிய கட்டாயம் அமைக்கிறது காரணம் நாங்கள் சுத்தமாக இருப்பதற்கு நீங்கள் சமுதாயமாக ஒரு அரசியல் கட்சி சாராமல் ஒரு குழு பயணம் செய்யணும் ஒருவேளை தள்ளிவிட்ட பிறகு அந்த குருவி கீழே வந்துச்சுன்னா பிடிப்பதற்கு நாங்கள் இருக்கோம் அதை பற்றி நீங்கள் ஒளிப்பை ஆனால் தைரியமாக நீங்கள் பறக்கணும் எல்லா விஷயத்தையும் கையில் எடுக்கணும் உங்களுக்கு ஒரு விதத்திற்கு மேலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடையாளம் என்பது உங்களுக்கு இருந்தால் உங்களுடைய வளர்ச்சியை அது பாதிக்கும் நீங்கள் நடுநிலைமையாக தனித்தன்மையாக நாங்கள் எந்த கட்சியும் சாராமல் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் தான் மக்களுக்கு உங்கள் மீது மதிப்பு மரியாதையும் எப்பொழுதும் வரும் அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியில் எந்தவரா இணைஞ்சுக்கலாம் தள்ளிவிட்ட பிறகு மறுபடியும் பறக்காமல் யாராச்சும் கீழே வந்தா வாங்கி பிடிப்பதற்கு நாங்கள் இருக்கும் பொழுது பயம் இருக்கு உங்களுக்கு அதனால் நல்ல ஒரு கோவையை நல்ல ஒரு பாரதத்தை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம் என எசென்சியல் ஆஃப் குவாலிட்டியரிங்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படித்தான் ஒரு தனி மனிதனாக நாம் சேர்ந்தாலும் கூட அது ஒரு இயக்கமாக குழுவாக அது மாறுவேன் அது காலத்தினுடைய கட்டாயம் எப்பொழுதும் நாங்கள் உங்களுக்காக இருக்கின்றோம் தனிப்பட்ட முறையில் எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் எப்பொழுது எங்கே கூப்பிட்டாலும் ஓடி வருகின்றோம் ஆனால் சமுதாய பிரச்சினை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தவறு செய்தாலும் கூட தட்டி நீங்கள் கேட்க வேண்டும் என்கின்ற அந்த அறிவுரை கொடுத்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து மேடை இருக்கக்கூடிய எல்லா தன்னார்வ குழு சார்பாக அருமை சகோதரர் சுதர்சன் அவர்கள் மூலமாக உங்களுக்கு என்னுடைய இரண்டு கரம் பணிந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் காரணம் ஒரு தனி மனிதனாக நீங்கள் வந்திருக்கீங்க ஆனால் இன்னைக்கு குடும்பமாகத்தான் நம்ம எது தெரிந்து செல்கிறோம் இந்த குடும்பம் எப்பொழுதும் இருக்கும் தொடர்ந்து நாம்